ஹாய் ஃப்ரெண்ட், நான் உங்கள் ஜெனி. இன்று முஸ்லீம்களின் ஈத் முபாரக் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பண்டிகைனா என்ன, ஏன் இவங்க வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாக்கா, இவங்க புனிதமான நோன்பு மாதமான இந்த ரமலான் மாதம் முடிவடைந்த பிறகு இந்த பண்டிகையை வந்து இவங்க செலிப்ரேட் பண்ணுவாங்கங்க. ஈத்துனா விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. முபாரக்குன்னா என்னென்னா ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இந்த 30 நாளும் வந்து அழகாக நோன்பு இருந்து அந்த நாள் அவங்க வந்து பார்த்திங்கனாக்கா ப்ரேயர் துவா பண்ணிவிட்டு ஒருவருக்கொருவர் ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லிட்டு வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்குவாங்க. தெரிவித்த பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க வீட்டில் இருக்கிற நல்ல பிரியாணி எல்லாம் செய்து இல்லாதவங்களுக்கு கொடுத்து அவங்க வந்து அவங்க சொந்த பந்தங்கள் எல்லாரும் கூப்பிட்டு வச்சு அவங்களுக்கு விருந்து படைப்பாங்க. சந்தோஷமாக வந்து அவங்க சாப்பிடுவாங்க. ஸோ இதுதான் வந்து ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த ஈத் முபாரக் அப்படின்னு சொன்னாக்கா ஆசீர்வதிக்கப்பட்ட விருந்து அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா இது வந்து பண்டிகை அப்படின்னு சொல்லி வந்து நம்ம முஸ்லீம் அவர்கள் வந்து நல்லா அழகாக வந்து நின்று கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ முஸ்லீம் நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த ஈத் முபாரக் நல்வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெனி. நன்றி, வணக்கம்.